Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
இன்னைக்கு டெல்லியில ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடக்குது. அமித்ஷா வீட்டில் தமிழ்நாட்டிலிருந்து பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அப்படின்னு நடக்குது. ரெண்டு பரபரப்பு சம்பவம் டெல்லியில இருக்குது. அமித்ஷா வீட்டில் இன்னைக்கு பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஆரம்பித்து முடிந்து விட்டதா? என்ன அந்த கூட்டத்துல விவாதிக்கப்பட்டதாக தகவல் இருக்கு?
இல்ல, இப்ப டெல்லியில நீங்க இன்னும் ரெண்டு விஷயத்தை விட்டுட்டீங்க. ஒண்ணு, சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆளுநர்கள் சம்பந்தமான வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பயங்கர மழை, எனக்கு பயங்கர கன்ஃபியூஷன், எங்க போறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, அமித்ஷா வீட்டுக்கு போறதா இல்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதா இல்ல ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போறதா இல்ல மழையை கவர் பண்ண போறதான்னு தெரியல. அவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கு கடந்த சில வாரங்களாவே வந்து டெல்லி பயங்கர பிஸியா இருக்கு. அதுல இன்னைக்கு எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா அமித்ஷாவுடைய வீட்டுல நடந்த அந்த மீட்டிங் அப்படின்றது the core committee meeting of BJP அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா அமித்ஷா டைரக்டா அவர் டைரக்டா தலையிடுறாரு. ஏன்னா அமித்ஷா வந்து இப்ப கட்சியுடைய தலைவர் கிடையாது. கட்சியுடைய தலைவர்னு பாத்தீங்கன்னா ஜேபி நட்டா தான். கோர் கமிட்டி மீட்டிங்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ண வேண்டியது ஜேபி நட்டா தான் கண்டக்ட் பண்ணணும். ஆனா அமித்ஷா அவர்கள் நேரடியா இந்த விஷயத்துல இறங்கி இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட அஜெண்டா ஒர்க்குங்க இருக்கு. ஏன்னா ஒரு வடகிழக்கு மாநிலங்களுக்கு இந்த வெள்ள பாதிப்புகளை பார்க்க போக வேண்டிய வேலை இருக்கு. யூபி, டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான் அப்படின்னு எல்லா பக்கமும் மழை வெள்ள பாதிப்பு அப்படின்னு கடுமையா இருக்கு. அவர் எல்லா பக்கமும் அவர் ஷெட்யூல் போட்டிருக்கிறாரு, இங்க எல்லாம் நேர்ல போய் ஹெலிகாப்டர்ஸ்ல போய் பார்க்கணும் வைக்கணும்னு. ரெண்டாவது, பிரைம் மினிஸ்டர் மோடி ஒரு ஃபாரின் ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்ட்டிய மோடியுடைய விக்டரி அப்படின்ற மாதிரி, ஏன்னா அந்த ஆபரேஷன் சிந்தூர், அதுக்கு முன்னாடி நடந்த பாகிஸ்தான் நடத்தின தீவிரவாத தாக்குதல், இது எல்லாத்தையுமே வந்து சீனால நடந்த அந்த மாநாட்டுல எல்லா நாடுகளுமே கண்டிச்சிருக்காங்க. ஸோ இது டிப்ளமேட்டிக்கலா பெரிய ஒரு சக்சஸ் ஆன விஷயம். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய சக்சஸ் பார்ட்டியா கொண்டாடணும் அப்படின்ற மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குது. அமித்ஷா அவர்கள் ரொம்ப ரொம்ப பிஸி. எனக்கு டெல்லியில இருந்து பாக்குறேன்றதால அது ஒன்றை மட்டும் என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஆனா இவ்வளவு பிஸியா இருந்தும் கூட கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல தமிழ்நாடு பாஜக தலைவர்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனது அப்படின்றது நேயர்கள் புரிஞ்சுக்கலாம். ஏன் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய அத்தனை சட்டமன்ற தேர்தல்களையும் பாஜக ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா நாடாளுமன்றத்துல பொறுத்த வரைக்கும் பாஜக மைனாரிட்டி அரசாதான் அவங்க இருக்கிறாங்க. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு எந்த கூட்டணி கட்சிகள் அவங்ககிட்ட இருந்து விலகி போனாலும் அவங்களுக்கு கடுமையான சிக்கல், மத்தியிலேயே ஆட்சி இருக்காது அப்படின்ற மாதிரி சூழல் தான் நிலவுது. நீங்க அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எவ்வளவு தீவிரமா வேலை பார்த்திருக்கிறாங்க. டெல்லியுடைய சட்டமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வெற்றி, ஹரியானாவில காங்கிரஸ் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அங்க பாஜக தான் வெற்றி. மகாராஷ்டிரால அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு அங்க இப்போ பாஜக தான் ஆட்சி இப்படின்னு ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் சொல்லி வச்சு அடிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன தோல்வி கிடைச்சாலும் கூட கூட்டணியில பாஜகவுடைய மதிப்பு அப்படின்றது சரிஞ்சிரும், எதிர்கட்சிகளுடைய அந்த முழக்கங்கள் அப்படின்றது பெரிய அளவுல போக ஆரம்பிச்சிடும். இன்னொரு பக்கம் RSS மோடியுடைய செல்வாக்கு குறைஞ்சிட்டு வருது அப்படின்ற மாதிரியான மறைமுகமான விமர்சனங்கள். அப்கோர்ஸ் அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அது இல்லைன்னா யாரும் மறுக்கவே முடியாது. சோ மோடிக்கு எதிரான, பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான ஒரு பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் பாஜகவுக்குள்ளேயே நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஏன் 2 தினங்களுக்கு முன்னாடி டெல்லியில நிதின் கட்கரி பேசின பேச்சு நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் என்ன சொல்றாரு, மக்களை ஏமாற்றக்கூடியவங்க தான் வந்து தலைவரா உட்கார்ந்துருக்காங்கன்ட்டு. இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? சோ அப்போ நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் வெற்றி அப்படின்றது தொடர்ச்சியா கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். சின்ன தோல்வினாலும் அவங்களுக்கான சரிவு அப்படின்றது பயங்கரமா இருக்கும். இப்ப பீகாரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அளவுக்கு அவங்க மேட்ச் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய 3 முக்கியமான 5 சட்டமன்ற தேர்தல்கள், அதுல ரொம்ப முக்கியமான 3 தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால். இதுல 3லுமே அவங்க கிடையாது. இதுல 3லுமே அவங்க ரூல்ட் அவுட். ஏன்னா நேரடியான போட்டி அப்படின்னு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டா திமுக அதிமுகவுக்கு தான். அவங்க கூட்டணி ஆட்சி அப்படி இப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. நீ ஏன் இவ்வளவு தூரம் நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன்னா அதுக்கு வரேன், அதுக்கு தான் வரேன் நான். இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரூல் அவுட், 1-2 சீட்டுகள் கிடைக்கலாம். மேற்கு வங்கத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் மம்தா பானர்ஜி எந்த அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒர்க்னா பொலிட்டிக்கல் ஒர்க் நம்ம சொல்றோம். இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல அட்லீஸ்ட் கூட்டணியோடைய ஆட்சியாவது அமைஞ்சிடணும், அதாவது நம்மளுடைய கூட்டணி ஆட்சியில உட்கார்ந்துடணும் அப்படின்றத வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா டெல்லியில பார்லிமெண்ட்ல பாஜக தலைமைக்கு தொடர்ந்து சிக்கல்களை கொடுக்கக்கூடிய, தொடர்ந்து தலைவலிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவுல எந்த மாநிலத்திலுமே இல்லாத ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல இருக்கு. என்னன்னா பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லாத ஒரு மாநிலம்னு பாத்தீங்கன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். நீங்க எல் முருகன் எங்க இருந்து வந்திருக்கிறாரு? மத்திய பிரதேசல இருந்து வந்திருக்காரு. நிர்மலா சீதாராமன் கர்நாடகால இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஜெய்சங்கர் இதே மாதிரிதான். எல்லாருமே வேறு வேறு மாநிலங்கள். டைரக்டா ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு தமிழ்நாட்டுல இருந்து பாஜகவுக்கு யாருமே இல்லை. இப்ப இருக்கிறது 4 4 சட்டமன்ற உறுப்பினர்கள். ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஆகி 4 2 மாறினாலும் பிரச்சனை, 4 0 மாறினாலும் பிரச்சனை. நீங்க நினைச்சு பாருங்களேன், அது எவ்வளவு பெரிய எம்பாரஸ்மெண்டான ஒரு சூழலா இருக்கும். ஒரு நாட்டுடைய ஒரு பாதி அளவுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலப்பரப்புல ஒரு பெரிய சித்தாந்தத்தோட இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஒட்டு மொத்தமா மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய 3வது முறையாகவும் பிரதமரா உட்கார வைத்த அந்த கட்சியை புறக்கணிக்குது அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு இம்பாக்டை இந்தியா ஃபுல்லா ஏற்படுத்தும். நான் டெல்லியில இருக்கிறேன் அப்படின்றதுனால நான் எந்த இடத்துக்கு போனாலும் மீண்டும் மீண்டும் கேட்கிறாங்க, எங்க கேரளால ஒரு சீட்டு அவங்களால வாங்க முடிஞ்சது, எப்படி வந்து தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட அவங்களால வாங்க முடியாம இருக்குன்றது மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அறிவார்ந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களோ இல்ல சமூக செயற்பாட்டாளர்களோ மாணவர்களோ இவங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி நாளைக்கு வட இந்தியாவில இருக்கக்கூடிய பொதுமக்கள் கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லா பிஜேபி ஒதுக்குது, வட இந்தியர்களும் முழிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான பிரச்சனை. இப்ப பீகார்ல அதனாலதான் சொல்றோம். இப்ப பீகார்ல தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு வந்ததுக்கான ரீசன் மிக பிரதானமானது. பாருங்க, இவங்க பாஜகவை புறக்கணிச்ச கட்சி, இந்த கட்சி ஆடக்கூடிய மாநிலம் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு, பாஜக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரால பீகார், இதுதான் அவங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பீகாருடைய அத்தனை சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய நியூஸ் அனலைசிங் எல்லாத்துலயுமே இதுதான் டாபிக்கா போயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டை அவங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா கருதிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப ஈகோயிஸ்டிக்கான ஒரு விஷயமா கருதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு பாஜகக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு? நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று தமிழ்நாடுக்கு வந்தப்போ அவரை பார்த்தவங்க அத்தனை பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி, பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர்கள் இதெல்லாம் நாங்க ஒரு ப்ராக்ரஸ் தான் கொண்டு போயிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் நாங்க சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பிரச்சார முறைகள்லாம் நாங்க கொண்டு வந்திருக்கோம், இது எதுவுமே கிடையாது. ஒருத்தர் மீதான ஒருத்தர் கம்ப்ளைண்ட் அப்படின்றத கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், ஜேபி நட்டாவுக்கு மாற்றான இன்னொரு தேசிய தலைவரை கொண்டு வர முடியாம எவ்வளவு தூரம் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசம் மாதிரியான பல மாநிலங்கள்ல உள்கட்சி பூசல் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல வெடிச்சிருக்கிறதையும் நம்மளால மறுக்க முடியாது. இப்ப தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அண்ணாமலை அப்படின்றவங்கள உண்மையா சொல்றோம், அண்ணாமலையை பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ஒரு யங்ஸ்டர், வேலைகளை அவர் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறார், தைரியமா பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனாலும் கூட்டணிக்குள்ள ஒரு நன்மை சேர்க்கணும், கூட்டணி நல்லா வலுவா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவரை கழட்டி விட்டுட்டு நிறைய அதுக்கான அது எப்படி சொல்றது, இந்த உள்கட்சிக்குள்ளேயே அவங்க பண்ணிக்குவாங்க. அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். அந்த ஜாதி சார்ந்த அவங்களுக்குள்ள நடக்கும்ல அரசியல், அதன் காரணமா தான் அவங்க வந்து அப்படி ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாங்க, அண்ணாமலை ஒதுக்கி இருந்தாங்க. சரி, எல்லாம் சரியாயிருச்சு, எல்லாம் சரியா வரும் அப்படின்னு பார்த்தா nainar nagendran தலைவரா வந்ததுக்கு அப்புறம் கூட்டணிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் மாறி இருக்கு. டிடிவி தினகரன் சொல்லிட்டாரு, நான் வந்து நாடாளுமன்ற தேர்தல்ல தான் கூட்டணியில இருந்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஜனவரி மாசம் பார்த்துக்கோன்னு. தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவர்களும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. ஜி கே வாசன் மாதிரியான மற்ற கட்சிகளை விட்டுருவோம், ஆனா பிரதானமா இருக்கும் பாமகவுக்குள்ள இப்போ அவங்க ஒரு பெரிய நிலைப்பாடு இல்லாம இருக்கிறாங்க. இப்படி சுத்தி சுத்தி கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடியவங்க வலுவிழந்து வெளியே போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணியை வலுவாக்குறது எப்படி? இதுக்கு பிரதானமான பிரச்சனையா இருக்கிறது அதிமுக தான் அப்படின்றதுதான் பாஜகவுடைய தேசிய தலைமை உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் நிறைய ஒர்க் கொடுத்திருந்தாங்க. ஆனா அது எதையுமே பாஜக தலைமை செய்யல அப்படின்றதுனாலதான் இன்னைக்கான இவ்வளவு பெரிய மீட்டிங் அப்படின்றது கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல போயிருக்கு. அதுலயும் நிறைய கம்ப்ளைண்ட் தான். ஏன்னா இப்பதான் மீட்டிங் முடிஞ்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது. நம்ம கேட்ட வரைக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் நேரடியான கம்ப்ளைண்ட், பக்கத்துல ஒருத்தர் உட்கார வச்சுக்கிட்டே இன்னொருத்தர் மீது கம்ப்ளைண்ட் சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஸோ பாஜகவுடைய டெல்லி தலைமைக்கு இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாத ஒரு சூழல் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட சுத்தமா ஒதுங்கிட்டார் சார். அவர் வந்து உங்க சங்காத்தமே வேணாம் அப்படின்ட்டாரு. ரெண்டு விஷயம், இன்னைக்கு நடந்த மீட்டிங்ல அவர் வரல, உடனே கேள்வி எழுக்கலாம், சரி அவர் தான் மாநில நிர்வாகத்துல எதுவுமே இல்ல, அவர் எதுக்கு வரணும் அப்படின்ட்டு. அப்படின்னு பார்த்தா இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் சார்ந்த விஷயங்கள் அண்ணாமலை அவர்களை அவர் போய் அவர் பிரசன்ஸை காட்டுறாரு. ரெண்டாவது, வைஸ் பிரசிடென்டுடைய, அதாவது துணை ஜனாதிபதியுடைய அந்த நாமினேஷன் அப்போ அண்ணாமலை அவர்கள் இல்ல, அவர் ஃபாரின்ல துபாயில இருந்தாரு. அப்ப அந்த ஆப்சன்ஸ் அப்படின்றது இருக்குல்ல, சோ கிட்டத்தட்ட நான் ஒதுங்கிட்டேன், நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க. சோ KT Raghavan மாதிரியான ஆட்கள், நீங்க நேத்து கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை விமான நிலையத்துல வரவேற்க போனதுல KT Raghavan அவர்கள் இருந்தாரு. ஸோ KT Raghavan மாதிரியான ஆட்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களால் புறக்கணிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி அப்படியான நபர்கள் எல்லாம் மீண்டும் கட்சிக்குள்ள வரும் பொழுது அண்ணாமலை என்ன பண்ணுவாரு? அவர் கிட்டத்தட்ட ஒதுங்கிட்டாரு, சைலண்டாக. அவர் இங்க எந்த அரசியல் விஷயங்களையும் தலையிட்டுக்கிறதே இல்லை, எந்த ஆலோசனை சொல்றது எதையுமே பண்றதே கிடையாது அவரு. சோ அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்காங்க டெல்லி பாஜக தலைமை அப்படின்றதுதான் நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, இப்ப அண்ணாமலை பங்கேற்காதது அப்படின்றது, ஏன்னா இங்க ஒரு மீடியாவுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறது திருமண நிகழ்ச்சி மற்ற பல்வேறு வேலைகள் இருக்கிறதுனால நான் டெல்லி செல்லல அப்படின்னு இருக்கிறாரு. டெல்லியில நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தை விட திருமண நிகழ்ச்சி மற்ற வேலைகள் முக்கியத்துவம் பெற்றதா, இல்லை அமித்ஷா உடன் அந்த அளவுக்கான ஒரு சுமூகமான உறவு அண்ணாமலைக்கு இல்லையா, என்ன காரணத்தினால் அவர் செல்லல அப்படின்றதுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களை எந்த அளவுக்கு பேசுவார் அப்படின்றத நான் டெல்லியில இருந்து நேரடியா பார்த்திருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த tamilisiai சவுந்தரராஜன் மாதிரியான தலைவர்களா இருந்தப்போ நான் இங்க டெல்லியில இருந்தே கவர் பண்ணியிருக்கிறேன். சோ அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா கட்சி ஆபீஸுக்கு போவாங்க, நிர்வாகிகளை சந்திப்பாங்க, பத்திரிகையாளர்களை நாங்கெல்லாம் இருக்கிறோம்னா எங்களெல்லாம் மீட் பண்ணுவாங்க, கண்டிப்பா பிரஸ் மீட் இருக்கும், முக்கியமான எல்லா தலைவர்களையுமே மரியாதை நிமித்தமா சந்திப்பாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு அந்த எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அவர் நேரா ஏர்போர்ட்ல இருந்து வருவாரு. பெரும்பாலும் பெங்களூர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய தேஜஸ்வி சூர்யா அவர்களுடைய வீட்டுலதான் அவர் தங்குவாரு. எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஒரு 4வது வீடு தான் தேஜஸ்வி சூர்யாவுடைய வீடு. அவர் வீட்டுலதான் பெரும்பாலும் அவர் தங்குவாரு. இல்லாட்டி வேற நிர்வாகிகள் வீட்டுல தங்குவாரே தவிர கட்சி ஆபீஸுக்கு போறது அந்த வேலைகள்லாம் இருக்காது. மற்ற லீடர்கள்லாம் அமித்ஷா அவர்கள் 5:30 மணிக்கு மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 4:30 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க, 4 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்திருக்கிறேன். ஏன்னா டெய்லி ஃபீல்டுக்கு போறோம் அப்படின்றதுனால. நான் அண்ணாமலை அவர்கள் 5:30 மணிக்கு மீட்டிங் சொன்னாருன்னா கரெக்டா 5:25க்கு தான் அவருடைய வீட்டுக்குள்ள கார் என்ட்ரி ஆகும். எல்லாரும் வரக்கூடிய என்ட்ரியில கூட அவர் வரமாட்டாரு. அவருக்கு எந்த தோது போடுதோ அந்த கேட் வழியா வருவாரு. ரொம்ப நேரம் காக்க வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நேரடியா பேசுவாரு. அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களை பார்த்து ஏதாவது சொல்லணும் அப்படின்னா இம்மீடியட்டா அப்பாயின்மெண்ட் கிடைச்சிடும். அமித்ஷாவுடைய ஒரு இயல்பான ஒரு விஷயத்த சொல்றேனே, நீங்க விஷயம் இருக்கு உங்ககிட்ட, ஏதோ ஒரு விஷயத்த நீங்க கன்வே பண்ணணும்னு விரும்புறீங்கன்னா உங்ககிட்ட கண்டிப்பா பேசுவாரு. அதை விட்டு இப்ப நீங்களே பாஜக சேர்ந்துட்டீங்க, ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறீங்க, உங்களை வந்து மரியாதை நிமித்தமா பார்த்து ஒரு பூங்குத்து கொடுத்துட்டு போலான்னு நீங்க போய் அமித்ஷா அவர்களை அப்ரோச் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களை அவர் பார்க்கவே மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட அஜெண்டா இருக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கா, என்கிட்ட ஏதாவது கன்வே பண்ணணுமா முக்கியமானது, எத்தனை மணிக்கு வேணாலும் வாங்க, எப்ப வேணாலும் வாங்க, நான் சந்திக்கிறேன். இது அவருடைய ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம். இதெல்லாம் நான் நேரடியா பார்த்திருக்கிறேன்றதுனால சொல்றேன். ஆனா உங்ககிட்ட விஷயம் இல்லாம சும்மா போய் நீங்க ஒரு பூங்கொத்து கொடுக்க வந்து ஒரு புக்கு கொடுக்க வந்தீங்கன்னா அவர் கடுப்பாயிருவார், பேசவே மாட்டார், அவர் பயங்கர கோவக்காரரும் கூட. சோ அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் ரெகுலரா மீட் பண்ணுவாரு. ஆனா இப்போ சமீபமா அந்த மீட்டிங் அப்படின்றது இல்லவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு வந்தா சரி முன்னாள் தலைவர் அப்படின்றதுனால கூப்பிட்டு பேசுறது வைக்கிறது. அதனாலதான் மீண்டும் சொல்றேன், டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக தலைமையில இருக்கக்கூடிய JP Nadda, Modi, Amit shah இந்த மாதிரியான முக்கிய நிர்வாகிகளுக்கு அண்ணாமலையுடைய வெளியேற்றம் அப்படின்றது பெரிய அளவுல விருப்பம் இல்லை. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்குன்னு டெல்லியில ஒரு பெரிய லாபி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா அமித்ஷாவே அவ்வளவு சுலபமா ஒரு மாநில தலைவர் போய் பாக்குறதோ, நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பார்த்திருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சு சர்வதேச ஊடகங்கள் முதல் கொண்டு அண்ணாமலை கிட்ட அவர் போன பயணங்கள் போது அந்த பேருந்துல ஏறி பேட்டி எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ராஜ்தீப் சர்தேசாய் மாதிரியான சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஆஃப் the இந்தியாலாம் எல்லாருமே வந்து அவர்கிட்ட போய் அப்படி பேட்டி எடுத்து, இதெல்லாம் நீங்க எந்த ஸ்டேட் பிரசிடென்சி நீங்க கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நான் ஜார்க்கண்டுக்கு எலெக்ஷனுக்கு போயிருந்தப்போ பாபுலால் மராண்டி வந்து அப்போ மாநில தலைவரா இருக்கிறாரு. அவ்வளவு கூட்டமே கிடையாது சார். நான் தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்கிறேன், என் லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது, எதுவுமே கிடையாது. நான் போய் அவர்கிட்ட பேசுறேன், எனக்கு ஃபர்ஸ்ட் அடையாளமே தெரியல, மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு அவருக்கு அடையாளமே தெரியல. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கேன், எனக்கு ஒரு இன்டர்வியூ வேணும்னா வாங்க உட்காருங்க பேசுங்க. அந்த அந்த படாடோபம் அண்ணாமலை அவர்களுக்கு இருந்த அவ்வளவு பெரிய விஸ்தாரமான ஒரு லைம் லைட்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது, எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது. நான் சொல்றது எந்த ஸ்டேட்லயுமே கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு எத்தனையும் இருந்தது. இதெல்லாம் தானா வந்துடும் நினைக்கிறீங்களா? டெல்லி பாஜக தலைமை, அதுவும் பிரதமர் மோடி, அமித்ஷா அவருடைய அந்த கடைக்கண் பார்வை இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் ஒரு தலைவருக்கு சாத்தியப்படும். இதை யாரும் மறுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ அப்படி இருந்த ஒருத்தர் எனக்கு இது எதுவுமே வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் கட்சிக்கு யார் யாரெல்லாம் சரி வர மாட்டாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அந்த ஒதுக்கி வச்சிருந்தாரோ. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க பார்த்திருப்பீங்க அண்ணாமலை கிட்ட கொடுத்தது. கம்யூனிஸ்டுகள் சொல்லியிருந்தாங்க, கட்சி அலுவலகத்துக்கு காதல் ஜோடிகள் எந்த ஜாதியிலிருந்து வந்திருந்தாலும் நீங்க வரலாம், நாங்க கல்யாணம் பண்ணி வைப்போம்னு. அடுத்த நாளே அண்ணாமலை அதே ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கமலாலயத்துக்கு வாங்க, நாங்க வந்து கல்யாணம். நீங்க பாஜகவுல இதெல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? சரி, அவங்க சமூக நீதி பேசுறவங்க அது எல்லாமே இருந்தாலும் கூட அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜாதிய ரீதியிலான கட்சி நிர்வாகிகள் மட்டத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை எதையுமே யாருமே மறுக்க மாட்டாங்க. ஏன் ரொம்ப தீவிரமா இருந்தாங்க, பட் அவங்க பேர்லாம் சொல்லலாமான்னு தெரியல. பெண் நிர்வாகி ஒருத்தர் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டு இங்க உழைப்புக்கு மரியாதையே இல்லை, அதாவது வெளியேற அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு அவங்க ஒரு பைக் ரேசர் கூட அவங்க அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ nainar nagendran அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா பாஜகவுடைய செயல்பாடுகள் எப்படியா மாறி இருக்கு, எவ்வளவு தூரம் அவங்க வந்து லைம் லைட்ல இருக்கிறாங்க, கட்சி எந்த அளவுக்கு அவங்க தொடர்ச்சியா அந்த டாக் ஆஃப் the டவுனாவே வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எதுவுமே அண்ணாமலை அவர்கள் போட்டு வச்சிருந்த திட்டம் கிடையாது, அது எல்லாமே மாறிடுச்சு.
எடப்பாடி பழனிசாமி கூட மேடையை பகிர்ந்துக்கிறது அப்படின்றது வந்து அது அவர் விரும்பாத ஒரு விஷயம். ஆனா அதெல்லாம் நடக்குதுன்றப்போ அவரால் சுத்தமா ஏத்துக்க முடியல. அதனாலதான் கட்சியோட மொத்த மொத்த விஷயங்கள்ல இருந்தும் நீங்க வேணா சட்டமன்ற தேர்தலப்போ பாருங்களேன், அவர் எந்த விஷயமும் பண்ண மாட்டாரு. ஏன் திமுகவுக்கு எதிராக அந்த டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு ரெடி பண்ணி வச்சிருந்தா என்ன அடுத்தடுத்த பார்ட்ல இருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் வெளியிடவே வேண்டாங்க. nainar nagendran கொடுத்து இதெல்லாம் நீங்க வெளியிடுங்கன்னு சொல்லி திருப்பியும் அவங்க மேலான அப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியா முன்வைக்கலாம்ல. ஏன் அதெல்லாம் எதுவுமே பண்றது இல்லை? 2026 இப்போ என்னன்னா எப்படியாவது அண்ணாமலையை கொஞ்சம் தீவிரமான தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இறக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கு. பட் அவரு பிடி கொடுக்கல. அவரு இப்ப நடக்கக்கூடிய இப்ப தமிழ்நாடு பாஜகவில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லைன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கிறாரு.
அதுக்கு காரணம் ஒருவேளை அந்த மாநில தலைவர் பொறுப்பு இருந்தால் மட்டும்தான் நான் செயல்படுவேன்றதுக்கான விஷயமா, இல்ல மீண்டும் அப்படி அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்களா?
இப்போ இந்த நேரத்துல மாநில தலைவரை மாத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா நீங்க இப்ப அவருக்கு எந்த பொறுப்புமே இல்லையே, நீங்க அவருக்கு எதிர்காலத்துல கொடுப்பாங்க.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்குள்ள ஏற்கனவே பெருசா யாரும் இல்ல, அதிமுக தான் பெரிய கூட்டணி. இது போக ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சில கட்சிகள்.
இல்ல பெரிய கட்சினா நீங்க எப்படி சொல்றீங்க? அதிமுக பெரிய கட்சின்னு எப்படி சொல்றீங்க? அவங்க 77 சீட்டு வச்சிருக்காங்கன்றதுக்காகவா?
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள்ல திமுக அதிமுக இல்ல, அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலுமே எதிர்கட்சி ஒரு 75 தொகுதிகள் வென்றிருக்கக்கூடியவங்க. ஸோ இப்ப இருக்கிறது பிஜேபி கூட இருக்கக்கூடிய கட்சிகள்ல அப்படின்னு சொன்னா அதிமுக தான். மீதி நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடங்கள்ல போட்டியிட்ட ஒரு இரண்டு கட்சிகள் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மீதி டிடிவி தினகரன் இந்த பிரச்சனை, ஓபிஎஸ் என்டிஏலேருந்து விலகிட்டேன்னு சொல்லிட்டு, ஏன்னா பார்க்கவே இல்லை, சந்திக்கவே முடியல அமித்ஷாவையோ மோடியோ அப்படின்ற ஒரு பிரச்சனை. அப்ப கூட்டணிக்குள்ள இவ்வளவு சிக்கல்களை வச்சுக்கிட்டு பாஜகக்குள்ளேயும் இவ்வளவு பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்துகிட்டு எப்படி 2026 தேர்தலில் இவங்க போட்டியிடுவாங்க? அதுக்கு என்ன பிளான் பண்ணிருக்காங்க? இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்துல ஒட்டுமொத்தமா வேற ஏதாவது மாற்றங்கள் நிகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா தேவையான மாற்றங்களை ஒரு அளவுக்கு செஞ்சுட்டாங்க. மாநில தலைவர் மாற்றம் மட்டும் இல்லாம நிர்வாகிகள் மாற்றம் வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாமே செஞ்சுட்டாங்க. ஏன்னா அதை பண்ணிதான் ஆகணும். தேசிய தலைவர் தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமா எல்லா நிர்வாகிகளும் மாற்றப்படணும் அப்படின்றதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. சோ அவங்களோட பைலா படி இனி மாத்தணும்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கான நேரமும் அவங்களுக்கு கிடையாது. இப்ப என்னன்னா கூடுமான அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு அளவுக்கு மட்டுப்படுத்தினா போதும். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உள்க இப்போ நீங்க பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கோ h raja அவர்களுக்கோ, இதுக்கு முன்னாடி இப்போ துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக இருக்கலாம் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கோ, மறைந்த மேதகு ஆளுநர் இல கணேசன் அவர்களுக்கோ, நீங்க இவங்க எல்லாருமே பாத்துக்கோங்களேன், அவங்க கட்சியில பதவி இருந்த போது அவங்களுடைய செயல்பாடுகளுக்கும் பதவி விட்டு விலகினதுக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகளுக்கும் நிறைய வித்தியாசங்களை நம்மளால கண் கூட நம்மளால பார்க்க முடியும். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணாமலை அவர்கள் தலைவரா வந்ததுக்கு அப்புறம் இந்த நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள்லாம் நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தாலே அவங்க எந்த அளவுக்கு கோபத்துல இருந்திருப்பாங்க அப்படின்றது தெரியும். இப்ப நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் அமைதியாயிட்டாரு, ஒதுங்கி போயிட்டாரு. இப்ப நயினார் நாகேந்திரனுக்கு பதிலாக நாளைக்கு வேற ஒருத்தர் கொண்டு வந்தாங்கன்னா nainar nagendran அதே மாதிரி சைலண்ட் ஆயிருவாரு. சோ அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ் அப்படின்றது வந்து அவங்களுக்கு அந்த தலைமை கொடுக்கக்கூடிய நீங்க விஜய் தரணி எடுத்துக்கோங்க, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, எனக்கு நான் இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பாக தான் காத்திருப்பேன். அவங்களோட ஸ்டேட்மெண்ட் தான், நம்மளோட ஸ்டேட்மெண்ட் கிடையாது. நீங்க வெளியே வந்தவங்க எத்தனை பேர், ஒரு பக்கம் அதிமுகவுல கடுமையான குழப்பங்கள் இருக்கு, அதை இவங்க சரி செய்யணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இவங்களுக்குள்ளேயே எவ்வளவு கடுமையான குழப்பம். நாளைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு, இந்த மாசத்திலேயே அவர் பிளான் பண்ணியிருக்கிறாரு. நீங்க இதையும் ஒரு புது தகவலாவே எழுதி வச்சுக்கோங்க. இனி ஒவ்வொரு மாசமும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வருவார். இப்போ அமித்ஷா அவர்களும் டெல்லி தலைமையும் மாநில தலைமையிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்க கொடுத்துட்டோம். பிரைம் மினிஸ்டர் வராரு, முக்கியமான ஸ்கீம்ஸ் இருக்கு, முக்கியமான மத்திய அமைச்சர்கள் எல்லாரையுமே தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம், துணை குடியரசுத் தலைவர் தமிழ்நாட்டுல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு, இத்தனையும் கொடுத்தும் எதுவுமே எங்களுக்கு ரிட்டர்ன் பேக் வர்றது கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஒரு நியாயமான ஆதங்கமும் கூட. இப்போ இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை கூடுமான அளவுக்கு குறைஞ்சிட்டாலே போதும் அப்படின்றதுதான் விரும்புறாங்க. பட் ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப குறையும். இப்போ ராகுல் காந்தி சொன்னார்னா உடனே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் எல்லாம் அப்படியே ஒன்னா சேர்ந்து ஐயோ நம்ம கட்சிக்காக உழைக்கணும் அப்படின்னு நினைக்க போறாங்க. அதுக்கும் இதுக்கும் ரொம்ப தூரம். ஏன்னா டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குன்றதுனாலே என்னவோ தெரியல, அந்த தலைமை சொல்லக்கூடிய பேச்சை சொல் பேச்சு கேளாமே அப்படின்றது இந்த ரெண்டு தேசிய கட்சிகளுமே ரொம்ப தெளிவாவே பண்றாங்க.
இப்ப பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நாள் உறுதி செய்யப்பட்டிருக்குதா? அதுக்குள்ள இங்க வேற என்ன கட்சியில கூட்டணிகள்ல மாற்றத்தை கொண்டு வந்து அவர் வரும்போது அது சரி செய்யப்பட்டிருக்கணும்ன்ற மாதிரி ஏதாவது அறிவுறுத்திருக்கிறாங்களா?
இல்ல, இந்த மந்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் டேட் எதுவும் கன்ஃபார்ம் ஆகல. இந்த மந்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனா இவங்க இப்படியான இப்போ நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருந்தப்போ அவங்களை சந்திச்ச அத்தனை பேரும் குற்றச்சாட்டுகளை தான் முன் வச்சிருக்கிறாங்க. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி நாளைக்கு நேர்ல வரும் பொழுதும் இப்படியான குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் இவங்க முன்வைப்பாங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டருடைய ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா அவரு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாரு. ஸோ கிரவுண்ட்ல அது எதிரொலிக்கும் அப்படின்றது நினைப்பாரு. ஏற்கனவே தமிழ்நாடு பிரச்சனை மிகுந்த மாநிலமா தான் அவங்களுக்கு இருக்கு. ஒரு பக்கம் ஆளுநருடைய அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு பெரிய தலைவலியான விஷயமா மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி ஒரு பக்கம் ரொம்ப வலுவுடன் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஜிஎஸ்டி சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்கட்சிகள் 2024 நாடாளுமன்ற தேர்தல் அப்ப எப்படி ஒருங்கிணைஞ்சாங்களோ அதே மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பை வந்து ரொம்ப வலுவா கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே இருக்கும் பொழுது RSS உடைய அழுத்தம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே இருக்கும் பொழுது தமிழ்நாடு பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை பிரதமருடைய காதுக்கு நேரடியா அவர் வரும் பொழுது கொண்டு போனாங்கன்னா பயங்கரமா அப்செட் ஆயிடுவாரு. அதை தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா அவர் ரெகுலரா வர போறாரு, ஏன்னா வந்துதான் ஆகணும் இப்போதைக்கு.
இப்ப அமித்ஷா கூட்டத்துல இன்னைக்கு ஏதாவது புகார்கள் அதே மாதிரிதான் ஏற்கனவே இருந்த மாதிரி இருந்ததா இல்ல?
அப்படிதான் எனக்கான இன்ஃபர்மேஷனா இருக்கு. கடுமையான புகார்கள் அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தர் மேல தெரிவிச்சிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கட்சி நிர்வாகங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேல ஒதுங்கி இருந்தாங்களோ அவங்க எல்லாம் மீண்டும் வராங்க. அவங்களுடைய தலையீடுகள் அதிகமா இருக்கு, செயல்பாடுகள் சரியில்லை, இவர் அதை பண்றாரு, அவர் இதை பண்றாரு அப்படின்ற மாதிரியான புகார்கள். ஏன்னா இது ஏன் நம்ம இவ்வளவு கான்பிடண்டா சொல்றோம்னா, அந்த தலைவர்கள் இப்படியான விஷயங்கள் வெளியே போகணும்னு விரும்புறாங்க. நாங்கெல்லாம் ஆஃப் ரெக்கார்ட் பேசும் பொழுது எங்ககிட்ட அது சம்பந்தமா நாங்க இதெல்லாம் தாங்க சொல்ல போறோம், இதெல்லாம் சரியே இல்லை, இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் சரியே இல்லை, நாங்க இதெல்லாம் சொல்ல போறோம் அப்படின்னு பேசும் பொழுதே சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரியான கடுமையான புகார்கள் அப்படின்றது அவர் முன்னாடி வைக்கப்பட்டிருக்கு.
நன்றி நிரஞ்சன், மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.